இந்திய வான்படை அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் பிரிட்டன் இந்தியாவில் ஒரு துணை விமானப்படையை நிறுவியது. இந்திய வான்படை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் இயற்றப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானிய இராணுவத்தின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஆபரேஷன் விஜய் செயல்படுத்தப்பட்டு இந்திய தரைப்படைக்கு ஆதரவாக இந்திய விமானப்படை செயல்படுத்தப்பட்டது. போர்த்துகீசியர்கள் சரணடைந்த பின் கோவா இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு இந்தியா சீனா போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தியா பாகிஸ்தான் போர்களில் வான்படை பாதுகாப்பு பெரிதும் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போரில் வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் ஆகியவற்றில் இந்திய கடற்படை நடவடிக்கைகளில் வான்படை உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இந்தியா கா இந்தியா காஷ்மீர் சியாச்சின் பனிப்பிரதேசத்தை கைப்பற்ற ஆபரேஷன் மேகதூத் தொடங்கியது. வான்படை பெரிதும் இதில் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் இ இலங்கை உள்நாட்டு போர் போரின் போது உதவி பொருட்களை இந்திய வான்படை விமானங்கள் மூலம் அனுப்பியது. பதினொன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கார்கில் போரில் MiG twenty seven, MiG twenty one, MiG twenty nine ரக போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது. இந்தியா உலகின் நான்காவது பெரிய விமானப்படையை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதலில் விமானப்படை முக்கிய பங்காற்றியது. இந்திய விமானப்படைக்கு இந்திய குடியரசுத் தலைவர் முதற் பெரும் படைத் தலைவர் ஆவார். இந்திய பாதுகாப்பு படை, இந்திய அரசின் விண்வெளித்துறை, இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த விண்வெளி பிரிவை செயல்படுத்துகிறது. சூரியகிரண் இந்திய விமானப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐம்பத்தி இரண்டாவது படைப்பிரிவின் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. நன்றி.